மாரியப்பன் என்ற சிறுவன் ஒரு நாள் ஒரு மாமரம் கீழே நின்று பார்த்தான். அது உயரமாக இருந்தது. அவன் நண்பன் சொன்னான், இதுக்கு மேல ஏறணும்னா தினமும் பயிற்சி செய்யணும். ஒரு நாள்லே முடியாது. மாரியப்பன் முதலில் கேட்கவில்லை. நேராக மரத்துக்கு ஏற முயற்சி செய்தான். வீழ்ந்தான். அப்பா வந்தார். மாரியப்பா, உன் நண்பன் சொன்னதெல்லாம் நல்ல வார்த்தை. அவை உன் நன்மைக்குத்தான். அதை மறந்துவிடக்கூடாது. தினமும் பயிற்சி செய். அந்த வார்த்தை மாரியப்பன் மனதில் வைத்துக் கொண்டான். அந்த நாள் முதல் அவர் இரவு தூங்கும் முன்பும் காலை எழுந்தவுடனேயும் ஒரே யோசனை. நாளை நான் இன்னும் சிறிது உயரம் ஏறுவேன். ஒரு வாரத்தில் அவன் மாமரத்தின் உச்சிக்கு சென்றான். அவன் தோழன் சொன்னான், நீ என் வார்த்தைய மறக்காம பயிற்சி செய்ததால்தான் இது முடிந்தது. மாரியப்பன் மகிழ்ந்தான். அவன் புரிந்து கொண்டான். நல்ல வார்த்தைகளை மனதில் வைத்தால் உயரம் எட்ட முடியுமென்று. பாடம்: நல்ல வார்த்தைகளை மனதில் வைத்தால் முயற்சியில் வெற்றி நிச்சயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.